புதிய ஆண்டிற்கான நாட்காட்டிகள் ஏற்கனவே வெளிவந்துள்ளன. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டிற்கான நாட்காட்டியை அரசாங்க அச்சு திணைக்களமும் வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டிற்காக 26 அரசாங்க விடுமுறை நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அதிகப்படியாக தலா 4 விடுமுறை நாட்கள் இடம்பெற்றுள்ளன. 2026ஆம் ஆண்டின் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மலரவுள்ளது. அத்தோடு வெசாக் பௌர்ணமி தினம் மே மாதம் 1ஆம் தேதியும், நத்தார் டிசம்பர் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் இடம்பெற்றுள்ளன. 2026ஆம் ஆண்டின் அரசு விடுமுறைகளாக ஜனவரி 3 சனிக்கிழமை துருத்து முழுநோன்மதி தினம், ஜனவரி 15 வியாழக்கிழமை தைப்பொங்கல் பண்டிகை, பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை நவமுழு நோன்மதி தினம், பிப்ரவரி 4 புதன்கிழமை சுதந்திர தினம், பிப்ரவரி 15 ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி விரதம், மார்ச் 2 திங்கட்கிழமை மெதின் முழு நோன்மதி தினம், மார்ச் 21 சனிக்கிழமை ரமலான் பண்டிகை, ஏப்ரல் 1 புதன்கிழமை முழு நோன்மதி தினம், ஏப்ரல் 3 வெள்ளிக்கிழமை பெரிய வெள்ளி தினம், ஏப்ரல் 13 திங்கட்கிழமை சிங்கள தமிழ் புத்தாண்டு தினத்திற்கு முந்தைய தினம், ஏப்ரல் 14 செவ்வாய்க்கிழமை சிங்கள தமிழ் புத்தாண்டு, மே 1 வெள்ளிக்கிழமை வெசாக் முழு நோன்மதி தினம், மே 1 வெள்ளிக்கிழமை உலக தொழிலாளர் தினம், மே 2 சனிக்கிழமை வெசாக் முழு நோன்மதி தினத்திற்கு அடுத்த தினம், மே 28 வியாழக்கிழமை ஹஜ் பெருநாள், மே 30 சனிக்கிழமை அதிபொசன் முழு நோன்மதி தினம், ஜூன் 29 திங்கட்கிழமை பொசன் முழு நோன்மதி தினம், ஜூலை 29 புதன்கிழமை எசல முழு நோன்மதி தினம், ஆகஸ்ட் 26 புதன்கிழமை மீலாதுன் நபி பிறந்த தினம், ஆகஸ்ட் 27 வியாழக்கிழமை நிகினி முழு நோன்மதி தினம், செப்டம்பர் 26 சனிக்கிழமை பினர முழு நோன்மதி தினம், அக்டோபர் 25 ஞாயிற்றுக்கிழமை வஃப் முழு நோன்மதி தினம், நவம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி பண்டிகை, நவம்பர் 24 செவ்வாய்க்கிழமை இல்ஃபுர முழு நோன்மதி தினம், டிசம்பர் 23 புதன்கிழமை ஒந்துவ முழு நோன்மதி தினம் மற்றும் டிசம்பர் 25 வெள்ளிக்கிழமை நத்தார் பண்டிகை என 2026ஆம் ஆண்டுக்கான அரச விடுமுறை தினங்கள் கணிக்கப்பட்டுள்ளன.